அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம இந்த வீடியோ பதிவில் தமிழ் இலக்கணம் ரிவிஷனாக இரண்டாவது ரிவிஷன் என்னங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கே தெரியும், இருபத்தோரு தலைப்புகளுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டுகள் மூலம் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள், இலக்கண குறிப்பு தருக. வாழ்க, இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். வாழ்க இப்படியெல்லாம் வந்து கா வந்து முடிஞ்சதுன்னா அது வியங்கோல் வினைமுற்று. இரவும் பகலும், இதில் என்ன வரும்? உம்முங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ நம்ம இது என்னன்னு சொல்லுவோம்? எண்ணும்மை. அதான் லாஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா இரவு பகல் அப்படின்னு கொடுத்துருந்தா சோழர் பாண்டியர் அப்படின்னு வந்திருந்தா சோழரும் பாண்டியரும் மீனிங் வரும். அது உம் மறைஞ்சு வந்தால் உம்மை தொகை, வெளிப்படையாக வந்தால் அது எண்ணுமைன்னு நம்ம பார்த்துருக்கோம். தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இதற்கு அந்த பொருத்தமான ஹெட்டிங் ஒன்படி தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும் என்றவர் பாரதிதாசன். பெண்ணடிமைக்கு முதற் காரணம் சொத்துரிமை இல்லாதது என்றவர் யார்? பெண் அடிமையானதற்கு முதற் காரணமே சொத்துரிமை இல்லாதது என்றவர் தந்தை பெரியார். பிரித்தெழுதுக. அமுதென்று, இது நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? அமுது கூட்டல் என்று என்பது சரி. பிரித்தெழுதுக. இடப்புறம், இதை நம்ம இடது கூட்டல் புறம்னு பிரிப்போம். எதிர்ச்சொல் தருக. இன்சொல், இன்சொல்னா இனிமையான சொல், அது கண்டிப்பாக என்ன வரும்? வன் சொல்லுங்கிறது எதிர்ச்சொல். நன்மை, இதனுடைய எதிர்ச்சொல் தீமை என்பது அதற்குரிய சரியான எதிர்ச்சொல். பொருந்தாத சொல்லை கண்டறிதல், இதில் வளையாபதி, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்களில் வரும். இது அபிதான சிந்தாமணி, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அகராதியில் நிகண்டுகளை வர்றது, அதனால் அது பொருந்தாத ஒன்று. பொருந்தாத சொல்லை கண்டறிதல், இதில் சூளாமணி, நாககுமாரகாவியம், உதயணகுமார காவியம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்களில் வருது. அதனால இதில் எதுவுமே கிடையாது என்பது சரி. பிழை திருத்தம், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அப்படி ஆப்ஷனில் பாருங்க, அது எங்கே உள்ளவை உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா அவை இங்கே உள்ளன என்பது ஒருமை பன்மை பிழையற்ற தொடராகும். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பஞ்சபாண்டவர் ஐவருமே சிறந்தவன். இதில் அப்படி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், பஞ்சபாண்டவர்கள் ஐவருமே சிறந்தவர்கள் என்பது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பெஸ்டிசைட்ஸ், இதற்கு சரியான தமிழ் சொல் என்ன வரும்? பூச்சி கொல்லி என்பது சரியான தமிழ் சொல்.
ஆஸ்பத்திரி செல்ல வேண்டும். இதுல ஆஸ்பத்திரி அப்படிங்கிறது சரியான தமிழ் சொல் என்ன வரும்? மருத்துவமனை என்பது சரி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அலை அலை. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அலைனா என்ன வரும்? கடல் அலை. அலைனா புற்றை குறிக்கும். அடுத்தது பாருங்க, ராமன் ராவணனை அழித்தான். இதுல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதுன்னு வரும். இதற்கு சரியான பார்த்தீங்கன்னா ராமன் ராவணனை அழித்தான் என்பது ஒளி வேறுபாடு அணிந்து சரியான தொடராகும். ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் தருக. தீ அப்படின்னா அதற்குரிய ஓரெழுத்து ஒரு மொழி நெருப்பை குறிக்கும். அடுத்தது பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் தருக. ஏ, இது அடிக்கடி பிரிவியஸ் கேட்ட கேள்வி. ஏன்னா பார்த்தீங்கன்னா அம்பு என்பது சரியான விடை. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. படித்தான். வேர்ச்சொல்னாவே என்ன வரும்? ஒரு கட்டளையா வரும், சொல்லின் பகுதியாக வரும். அப்போ படிங்கிறது தான் வேர்ச்சொல். இதே வந்து படித்த பையன் அப்படின்னா இது பெயரெச்சம் வரும். படித்தல் என்பது தொழிற்பெயரை குறிக்கும். படித்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வினையெச்சத்தை குறியும். அப்போ ஆ கொண்டு முடிஞ்சா பெயரெச்சம், ஊ ஈ கொண்டு முடிஞ்சா வினையெச்சம். இது மாதிரி தொழில் விகுதிகள் தள்ளு அல்லு அப்படியெல்லாம் வந்தால் தொழிற்பெயர்னு நமக்கு தெரிஞ்சதுதான். கவர்ந்தான், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? கவர்ந்தான்னாவே அது ஒரு கவர் என்பது சரியான வேர்ச்சொல். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நாமநீர். நாமநீர்னா இது அடிக்கடி பார்த்துருக்கோம். அச்சம் தரும் கடல் என்பதை குறிக்கும். திகிரி என்பது பொருத்தமான பொருள் என்ன? திகிரி என்பது ஆணை சக்கரத்தை குறிக்கும். அகர வரிசைப்படுத்தி எழுதுக. ஆப்ஷன்ல பாருங்க, நம்ம முதல் லெட்டர் ஒன்று வந்தால் இரண்டாவது லெட்டரை பார்க்கணும். இதில் யவனம், யாக்கை, யாசகம், யாத்திரை என்பது சரியான அகரவரிசை. அடுத்தது பாருங்க, துண்டம், தினவு, தீரம், துடுப்பு. இதில் தாத்தா, தீ தீ, து து, தே தே. இதில் தினவு, தீரம், துடுப்பு, துண்டம் என்பது சரியான அகரவரிசை. சொற்களை ஒருங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இயல்பாகவே தமிழ் பற்றாளர் சுரதா. இதற்கு அப்படி ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னாவே சுரதா இயல்பாகவே தமிழ் பற்றாளர் என்பது சரியான சொற்றொடராகும். அடுத்த ஒன்று பாருங்க, ஈர்க்கப்பட்டனர் ஆத்மா சக்தியால் மக்கள் காந்தியடிகளின். இதற்கு அப்படி ஆப்ஷன்ல பார்த்தா காந்தியடிகளின் ஆத்மா சக்தியால் மக்கள் ஈர்க்கப்பட்டனர் என்பது சரியான சொற்றொடர். மாதம், இதனுடைய பெயர் சொல்லின் வகை என்ன? மாதம் அப்படின்னா இது என்ன குறிக்கும்? கால பெயரை குறிக்கும்.
பெயர் சொல்லின் வகையறிக. புத்தகம், இது என்னத்தை குறிக்கும்? என்ன பெயரை குறிக்கும்? புத்தகம்ங்கிறது பொருட்பெயரை குறிப்பதாகும். விடைக்கேற்ற வினா, உழைத்தவர் உண்ண முடியும். இதில் அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க, யார் உண்ண முடியும் என்பது சரியான விடைக்கேற்ற வினா. ஊரோடு ஒத்து வாழ வேண்டும், இதற்கு சரியான ஆப்ஷன் பாருங்க, யாரோடு ஒத்து வாழ வேண்டும் என்பது சரியான வினா. எவ்வகை வாக்கியம்? வகுப்பில் மாணவர்கள் அமர்ந்திருந்தனர். இது அப்படியே ஆப்ஷன்ல பார்த்தா உடன்பாட்டு வாக்கியம் என்பது சரியான விடை. எவ்வகை வாக்கியம்? அறம் செய், இதை நம்ம என்ன அன்பாவா சொல்லலாம்? கட்டளை வாக்கியம் என்பது சரியான விடை. அடுத்தது பாருங்க, தாய் தாலாட்டு பாடினால், இது எவ்வகை வாக்கியம்? இது வந்து பாத்தீங்கன்னா தாய் தாலாட்டு பாடினால் என்பது செய்வினை வாக்கியமாகும். ஆண்டாள் மாலை சூடினாள், இது அப்படியே என்ன வினை வாக்கியம்னு பாருங்க, ஆண்டாள் மாலை சூடினாள் என்பது தன்வினை வாக்கியமாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஞாயிறு கண்ட தாமரை போல, சூரியன் கண்ட தாமரை என்னவாகும்? கண்டிப்பா அது மகிழ்ச்சி அடையும். அடுத்த ஒன்று, வெந்த புண்ணில் வேல் வாய்ச்சு வேல் பாய்ச்சுவது போல, இது ஓமை பொருத்தும் பொருள் என்ன? வெந்த புண்ணு அதே வருத்தத்தில் இருக்க அதுல வேல் பாய்ச்சினா மேலும் வருத்தத்தை அளிக்கும். உலகம் உவப்ப வளநீர் பூ திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு, இதில் அமைந்துள்ள எதுகை. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. இதுல இரண்டாம் எழுத்து பாருங்க, இதுல லா இ, இதுல உலகம் உவப்ப, இதுல லா ஈ வருது, இதுல உலகம் பலர். இதுதான் வந்து சரியான எதுகை. ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், இதில் உள்ள மோனை என்ன? மோனைன்னா நம்ம பார்த்துருக்கோம், முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. இதுல ஊ வருது, ஏ வருது, பா வருது, ஏ வருது. உரைசால் உயர்ந்தோர், இது ரெண்டு தான் சரியார். அதாவது உரைசால் உயர்ந்தோர் என்பது சரியான மோனை சொல்லாகும். ஒர்க் is worship, இதற்குரிய பழமொழி உணர்த்தும் பொருள் என்ன? இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், செய்யும் தொழிலே தெய்வம். அடுத்தது a good marksman may miss, இதற்குரிய சரியான என்ன? குட் மார்க்ஸ்மேன் மே மிஸ்ஸுங்கிறது ஆணைக்கும் அடிசறுக்கும் என்பது சரியான பழமொழியின் உணர்த்தும் பொருள். வருகின்றனன், இச்சொல்லின் வேர் சொல் என்ன? அப்ப வருகின்றன அதற்கு கட்டளையா என்ன வரும்? வா என்பது சரியான விடை. கடைசி ஒன்று பாருங்க, கான் என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று என்ன? இப்ப நம்ம பார்த்தவனே கண்ட அப்படின்னா பெயரச்சம், கண்டு இது வந்து வினையச்சம். கண்டால் அப்படிங்கிறது தான் சரியான வினைமுற்று. கண்டாலை அப்படின்னா அது என்ன வரும்? வினையாளனையும் பெயர். இதை எப்போ மறந்துடாதீங்க. ஆன்னா பெயரச்சம், ஊ ஈ கொண்டா வினையச்சம். இதே வந்து கண்டா, கண்டவனை, கண்டாலை இதெல்லாம் வந்து வினையாளனையும் பெயர். அந்த வினை முற்றுப்பட்டிருந்து தான் அது வந்து வினை முற்றுன்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிவிஷன் டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி இரண்டு கேள்விகள் இலக்கணம் தொடர்பாக பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.